நாம் தமிழர் கட்சியில் இருந்த பலரும் விலகி தற்பொழுது புது இயக்கங்கள், புது கட்சிகளில் சேர்ந்து வருகிறார்கள் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். தற்பொழுது சீமானின் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என தனி இயக்கம் தொடங்கிய வெற்றிக்குமரன் உள்ளிட்டோர் தற்பொழுது அந்த கட்சியினை வேல்முருகனின் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைப்பதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த ஒரு அறிவிப்பு தற்பொழுது பெரிதாக பேசப்பட்டு வருகிறது என்றே கூறலாம். இதை பார்க்கும் பொழுது பருத்தி மூட்டை குடோன்லே இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் இணைந்த பலரும் நாங்கள் இந்த கட்சியில் இல்லை, வேறு ஒரு கட்சியில் சேரப்போகிறோம், புதிதாக கட்சியை தொடங்கவிருக்கிறோம் என்று பலரும் பேசி வந்த இந்த ஒரு காரணத்தினால் தற்பொழுது பலரும் அவர்கள் தொடங்கின அந்த கட்சியில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகவே இருந்து வருகிறது. ஒரு வீராப்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாங்கள் விலகுகிறோம் என கூறிவிட்டு பிறகு அவர்கள் ரொம்ப யோசிப்பதாகவே தற்பொழுது தகவலானதும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் வெற்றிக்குமரன் உள்ளிட்டோர் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற தனி கட்சியை நடத்தி வந்த சூழலில் நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையப் போகிறோம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர்.